ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 3 மே எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் ஆதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இங்கே எங்கேயும் நடந்துகிட்டு இருக்கா. அப்போ நைட் ஆகிடுது. ஆதி வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே தமிழ் கேட்குறா, என்ன ஃப்ரெண்ட் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நீங்கள் வரத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை ஃப்ரெண்ட் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் லேட் ஆயிடுச்சு, சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறா, ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் அதை கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் என்னது அப்படின்னு கேட்குறாரு ஆதி. உடனே வந்து இன்றைக்கி இந்த வீட்டில் எலெக்ஷன் நடந்துச்சு தெரியுமா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே எலெக்ஷனா எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு ஆதி. உடனே தமிழ் சொல்கிறா, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கலாமா வேணாமாங்கிறதுக்கு தான் எலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறா. ஆதி புரியலையே ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறா, இல்லை ஃப்ரெண்ட் இந்த வீட்டில் ஒருத்தராக நீங்கள் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், அதுதான் ஃப்ரெண்ட் இன்னைக்கு நடந்தது அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டவுடனே ஆதிக்கு ரொம்ப ஒரே சிரிப்பாக வருது. என்னது எலெக்ஷன் எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நானே சொல்கிற எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருந்திருக்கும்னு. என் ஃப்ரெண்டு நீங்கள் எனக்கு கண்டிப்பாக ஓட்டு தான் போட்டிருப்பீங்க, இன்னொருத்தங்க என் மேலே கோவம் இருந்தாலும் நான் அப்போ அவங்க வந்து அங்கே பாரதி எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க, என்னை பார்க்குறது நான் எனக்கு தெரியாதுன்னு நினச்சி ஒருத்தர் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க என் மேலே எவ்வளோ கோவப்பட்டாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஸோ அவங்களும் எனக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. உங்கள் தாத்தா கண்டிப்பாக அவர் என் ஆள், கண்டிப்பாக அவர் எனக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாரு, பாக்கி இருக்கிற 3 ஓட்டு வேணால் மாறி விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி தமிழ் சொல்லியிருப்பா, இந்த மாதிரி இந்த ஓட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஆதி கேட்பாரு. 6 பேர் கலந்துக்கிட்டோம், நான், அம்மா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா எல்லாரும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பா. ஸோ அதை வச்சு தான் இவர் 6 ஓட்டை இப்படி பிரித்து சொல்கிறாரு. அப்போ உடனே தமிழ் சொல்கிறா, இதுதான் இல்லை ஃப்ரெண்ட், இதுதான் ஆச்சரியம், 6 பேர் ஓட்டு உங்களுக்கு தான் ஃப்ரெண்டு வீழ்ந்திருக்கு, அந்த பேப்பர்லாம் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட அந்த பேப்பரை காட்டுறா. பேப்பரை காட்டின உடனே ஆதி எல்லாத்துலேயும் பார்க்குறாரு, சம்மதம் சம்மதம் எழுதியிருக்கு. கவுண்ட் பண்ணி பார்க்குறாரு, 6 வராமல் 7 வருது அவருக்கு. உடனே தமிழ்கிட்ட சொல்கிறாரு, என்ன ஃப்ரெண்டு நீங்கள் 6 பேர் கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்க, கடைசியில் இங்கே 7 பேப்பர் இருக்கே அப்படிங்கிறாரு. உடனே தமிழ் வாங்கி திருப்பி கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு அவ கவுண்ட் பண்ணும்போது 6 தான் வருது. என்னடா அது ஒன்றுமே புரியல, என்ன ஃப்ரெண்ட் சொல்கிறீங்க, எனக்கு 6 தான் வருது அப்படின்னு சொல்கிறா. உடனே ஆதி இப்படி யோசிச்சுட்டு, சரி விடுங்க ஃப்ரெண்ட், எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டாங்கல்ல அவ்வளோதான் விடுங்க அப்படிங்கிறாரு. உடனே வந்து தமிழ் சொல்கிறா, அம்மா நான் இன்னைக்கு ஃப்ரெண்டோடவே படுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறா. உடனே ஆதி சொல்கிறாரு, வேண்டாம் வேண்டாம் ஃப்ரெண்டை, நீங்கள் போய் நல்ல ஜம்முன்னு இந்த பெட்டில் படுத்துக்கோங்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேன், உள்ளுக்குள்ளே இங்கே தரையில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அம்மா நீ வந்து கதவை திறந்தே வை, நான் ஃப்ரெண்டை பார்த்துக்கிட்டே தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் படுத்துக்க போயிடுறான். ஆதியும் வந்து இங்கே தரையில் பாய விரிச்சுக்கிட்டு அவங்க ரூம் வாசல்லையே படுத்துட்டு இருக்காரு. உடனே பாரதி வந்து ஆதியை எழுப்புறதுக்காக ஒன்று ஒன்றா ஒரு ஒரு சாமானாக தூக்கி தூக்கி போடுறாங்க. ஒரு பேண்டை போடுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பொம்மையை தூக்கி போடுறாங்க, ஒரு ஃப்ளவர் வேஸ் எடுத்து போட வராங்க, ஜி அது அடிபட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் தூக்கி போடுறாங்க, ஒரு ஹேர் பின்னை ஃபஸ்ட்டு தூக்கி போடுறாங்க, இப்படி தூக்கி தூக்கி போடுறாங்க. ஆனால் ஆதி எழுந்துக்கவே இல்லை, ஒவ்வொன்றையாக தூக்கி தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு அவர் அப்படியே தூங்கிட்டே இருக்காரு. இவங்க அப்புறம் வெறுத்து போய் உள்ளே போயிட்டு படுத்துக்கிறாங்க. அது ஒன்று ஆதி முழிச்சிட்டு தான் இருக்காரு. உடனே அவர் கண்ணை முழிச்சு இவங்க இருக்காங்களான்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே இவர் திருப்பி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அவங்க மேலே தூக்கி போடுறாரு. அவங்களும் முழிச்சுக்கிட்டு, ஆனால் அவங்க எழுந்துக்கல இல்லையா அப்போ, அதனால இவங்க எழுந்துக்காமல் படுத்துட்டு இருக்காங்க.
ச்சே, அவர் உடனே மைண்ட் வாய்ஸில் சொல்லிக்கிறாரு, ச்சே ஆதி உனக்கு கிடைச்ச நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. அப்போ தான் வந்து என்ன ஆகுது, ஒரு பெரிய காற்றடிக்குது. அங்கே வந்து வாசுவோட படத்தை காட்டுறாங்க. அங்கே காலையில் அந்த ஓட்டெடுப்புக்கு எடுத்த அந்த பேப்பர்லாம் பறந்து வந்து ஆதிக்கிட்ட வருது. அப்போ ஆதி பார்க்குறாரு. ஆதி பார்க்கும்போது அவருக்கு திருப்பி அந்த 7 ஸ்லிப்பு தெரியுது. உடனே அந்த இடத்துல வந்து வாசுவோட படம் வந்து ஆடுது, அந்த பூவெல்லாம் ஆடுது. உடனே அங்கே போய் உடனே ஆதி போய் அது பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. ஸோ அவர் புரிஞ்சுக்கிறாரு, அந்த 7வது சீட்டு வந்து வாசுக்கிட்டேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வாசு படத்தையே பார்த்துட்ருக்காரு. அதோட வந்து அவருக்கு புரிஞ்சிடுறது இந்த 7வது சீட்டு யாருது அப்படின்ட்டு. அடுத்த நாள் காலையில் வந்து மரகதம்மா வந்து ஆதியை தேடிட்டு இருக்காங்க. எங்கே போனானே தெரியலையே, பால் வாங்கிட்டு வரணும், ஆளை காணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து தனம் வந்து மார்க்கெட் அனுப்பணும்னு பார்த்தேன், ஆளை காணும் அப்படிங்கிறாரு. அடுத்தது மணி வந்து நான் கூட வண்டியை தொடச்சி வைக்கணும்னு பார்த்தேன், ஆதியை காணுமே அப்படிங்கிறாங்க. அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டே இருக்கும்போது தமிழ் அங்கேருந்து உள்ளேருந்து ஓடி வரா. வெளிலேருந்து ஓடி வந்துட்டு ஆ வராங்க வராங்க அப்படின்னு சொல்கிறா. யார் வராங்க அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். நீங்கள் யாரை தேடிட்டு இருந்தீங்களோ அவங்க தான் வராங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா ரத்னம் சாரும் ஆதியும் ஒரே மாதிரியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒயிட் ஷர்ட் ஒயிட் வேஷ்டி கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ரோட்டில் நடந்து வராங்க. அப்படியே வந்து மகன்டா அப்பன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு நடந்து வராங்க. ரோட்டில் வந்து சில பேர் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன ரத்னம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இவர் தான் என் மூத்த புள்ள, என் மருமகளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருக்கும் ஒரே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பாரதி சிரிக்கிறாங்க, தமிழ் பயங்கர சந்தோஷமாக இருக்கா. உடனே வந்து எல்லாரும் கேட்குறாங்க, என்ன இதெல்லாம் கோலம் அப்படின்ட்டு. இவர் தான் என் மூத்த புள்ள, என் வாரிசு, அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க தம்பி நம்ம உள்ளே போகலாம், வா மகனே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா அப்பன்டா மகன்டா அப்படின்னு ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறாங்க. அப்புறம் உள்ளே போய் உட்காத்தி வைக்கிறாரு. உட்காந்த உடனே சரி சரி போகிறோம் போகிறோம் எல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் போய் பால் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு மரகதம்மா. உடனே வந்து ரத்னம் சார் சொல்கிறார், இந்த பால் வாங்குறது இந்த வேலை செய்கிறது இதெல்லாம் நேத்தியோட முடிஞ்சு போச்சு, அவர் இந்த வீட்டு மகன், இனிமேல் அவர் சொல்கிறபடி தான் எல்லாரும் கேட்கணும், இன்றைக்கி அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு நீங்கள்லாம் சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகனே சொல்லுங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. உடனே இவர் ஆதி வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்குறாரு சாப்பாட்டுக்கு. அவங்க அப்படியே வந்து ஆடி போயிடுறாங்க, இவ்வளவுமா சமைக்கணும் அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக சமைக்கணும், எல்லா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது மரகதம்மா வந்து எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டோன்னே அவரை அரைகிறாரு ரத்னம் சார். அடுத்தது தனமும் வந்து ஏதோ கேட்குறா, அவளையும் போட்டு ஒரு அரை அரைகிறாரு. அடுத்தது மணி ஏதோ கேட்க வந்துட்டு கண்ணத்தை பிடிச்சிட்டு இல்லை இல்லை மாமா நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. மரகதமும் தனமும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே மலப்பா இருக்கு இவ்வளோ ஐட்டமாக பண்ணுறதுன்னு. உடனே தனம் வந்து கேரியர் எடுத்துகிட்டு போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. அதையும் ரத்னம் சார் விடாமல் குச்சியை வச்சு அடித்து திருப்பி துரத்தி விட்டுறாரு. ஸோ அடுத்தது மரகதம்மா கேரியர் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்களும் அடி வாங்கிட்டு திரும்பி வந்துடுறாங்க. ஸோ வீட்டில் தான் நீங்கள் ரெண்டு பேரும் சமைக்கணும், இங்கே எல்லா ஹோட்டல் டேஸ்ட்டும் எனக்கு தெரியும், என்னை யாரும் ஏமாற்ற முடியாது, எல்லாத்தையும் சமைச்சு என் பிள்ளைக்கு போடணும் அப்படின்னு ரத்னம் சார் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இதோட இன்னியோட காமெடி எபிசோட் முடிஞ்சு போச்சு. idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.